இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் உள்ள ஆல் என்ற பட்டனை அழுத்துங்கள். லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தருளுமாறு பணிவன்புடன் வேண்டுகின்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதத்திற்குரிய மாதாந்த கலையரங்கில் முதல் நிகழ்வாக வயலின் இசை அரங்கு மிகவும் காத்திரமான முறையில், கலைத்துவமான முறையில் அமைந்திருந்தது. இந்த இசையரங்கில் வயலின் வாசித்தவர் இரண்டு கலைஞர்கள். உண்மையிலேயே இந்த இளங்கலைஞர் மன்றம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மன்றத்தினுடைய பெயருக்கு அமைவாக இன்றைய அரங்கிலேயே குருவும் மாணவனும் இணைந்து இந்த ஆற்றுகையை மேற்கொண்டார். இந்த செய்தியை நான் அரங்கின் நிறைவிலேயே பகிர்ந்து கொள்வது என்று எண்ணியிருந்தேன். வயலின் கலைஞர் பத்மநாதன் அவர்களுடைய புதல்வன் சியாம் கிருஷ்ணன். சியாம் கிருஷ்ணன் அவருடைய மாணவன் செல்வன் கணேஸ்வரன் குருக்கள் வித்தியாசம்.
கணேஸ்வர குருக்கள் வித்யாசாகர் அவர்கள் தனது வயலின் இசை ஆரம்ப கல்வியை சியாம் கிருஷ்ணா அவர்களுடைய தந்தையாரிடம் பயின்று தொடர்ந்து சியாம் கிருஷ்ணா அவர்களிடம் பயின்று வருகிறார். ஒரு ஆசிரியரும் மாணவர் அது குருகுல முறையில் இன்று இந்த அரங்கை அலங்கரிப்பது மிகவும் ஒரு பாராட்டுதலுக்குரிய விடயம். இத்தகைய ஒரு காட்சியை நான் இளமையிலே இருக்கும் பொழுது ராதாகிருஷ்ணன் சார் அவர்களும் கோபிதாஸ் அவர்களும் இணைந்து வயலின் வயலின் அரங்குகளை அலங்கரித்து ரசிகர்களை ஆட்சிப்படுத்தின அந்த அருமையான நிகழ்வு தான் இன்றைய இந்த அரங்கிலே உண்மையிலேயே ஞாபகம் இருக்கிறது. கணேஸ்வர குருக்கள் வித்யாசாகர் அவர்கள் ஒரு இளங்கலைஞர் என்றதுக்கு அப்பால் பேராதனை பல்கலைக்கழகத்தின் புள்ளிவிவரவியல் துறை மாணவன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்வியிலும் கலையிலும் கால் பதித்து வளர்ந்து வருகின்ற இந்த கலைஞர், நாங்கள் அனைவரும் ஒரு தரம் அவரை வாழ்த்தி அவருக்கு ஒரு கரகோஷம் அளித்தோம். இளங்கலைஞர் மன்றம் முதல் முதலிலே குருவும் மாணவனையும் இந்த அரங்கிலே ஒன்றிணைத்து அழகு பார்த்துள்ளது. இந்த பயணம் இறையருளோடு தொடர வேண்டும். வித்யாசாகர் அவர்கள் கலை உலகில் சாதனை படைக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அரங்கிசை கலைஞர்கள் அனைவரும் தமது பணிகளை மிகவும் சிறப்பாக ஆற்றினார்கள். உண்மையிலேயே இந்த அரங்கு நிகழ்வு எங்கள் எல்லோரையும் மகிழ வைத்தது. இப்பொழுது இந்த அரங்கிசை கலைஞர்களுக்கான கௌரவம் அளிக்கும் நிகழ்வு இடம்பெறும். அதோடு இசை நிகழ்வில் இறை வணக்கம், தமிழ்தாய் வாழ்த்திய மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இப்பொழுது இடம்பெறுகிறது. இந்த கௌரவிப்பினை வழங்குமாறு இன்றைய மாதாந்த கலையரங்கு இசை நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் இசைத்துறை தலைவர் கலாநிதி எஸ் சூரியகுமார் அவர்களை அன்புடன் அரங்கிற்கு அழைக்கின்றோம். நிகழ்வுக்கு அழகு சேர்த்த எமது மன்றத்தின் மாணவர்களாக முரளிதரன் அகரன் அவருக்குரிய கௌரவம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. மனதீபன், டனிஷ்கா தீனதயாளன், பிரின்சிகா யோகராசன்.
அடுத்து வயலின் இசை கலைஞர்களுக்குரிய கௌரவம். வயலின் திரு பத்மநாதன் சியாம் கிருஷ்ணா, செல்வன் கணேஸ்வர குருக்கள் வித்யாசாகர், அணிசை கலைஞராக பன்முனை திரு முரளிதரன் சுலக்ஷன், கடம் திரு சரவணபவன் பிரணவன், கடம் வாசித்த சரவணபவன் பிரணவன் அவர்கள் அவர் ஒரு பொறியியலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாவலவே திரு சேதுலிங்கம் சிவஜன், கலைஞர்களை கௌரவித்த இசைத்துறை தலைவர்களுக்கு நன்றியை கூறி வாழ்த்துரை இடம்பெறும். வாழ்த்துரையை நல்குமாறு இசைத்துறை தலைவர் கலாநிதி எஸ் சூரியகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த வருட தை மாத கலையரங்கின் நிகழ்வுகளாக அதன் தொடக்க நிகழ்வுகளையும் தொடர்ந்து வயலின் இசை கச்சேரியையும் அதைத் தொடர்ந்து அந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு அளிப்பு நிகழ்வாக சான்றிதழ் வழங்கும் நிகழ்வினையும் கண்டுகளித்தீர்கள். தொடர்ந்து வரும் நிகழ்வில் வில்லிசையினை கண்டுகளிக்கலாம்.